ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்க.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசிக்கு எதிர்பாராத யோகம், பணமழை உறுதி. பொதுவாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் நினைக்கிறத விட பலவிதமான முன்னேற்றங்கள், லாபம் நிறைந்த ஒரு காலம் கண்டிப்பாக இது. உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நிச்சயமாக அமையும். ஏன்னா அந்த ஒரு ஒரு இருபத்தி ஐந்து வயதுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அந்த சுப காரியங்கள், அதாவது திருமண வாழ்க்கையும் சரி, அவங்களுடைய குடும்பம் அமையிறது, பொருளாதார நிலை அமையிறது, நல்ல வேலை கிடைக்கிறது, தொழில் வியாபாரம் அமைவது, பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள் சாதகமாக அமைவதுன்னு பலவிதமான நன்மைகளை இந்த ஆண்டில் இவங்க பெறுவாங்க. சரிங்களா? இளம் வயதில் உள்ளவர்கள் படிப்பு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். வயதில் ரொம்ப வயது நிறைந்தவங்களுக்கு கூட ஒரு நிறைவு, ஒரு நிம்மதி, அவர்களுடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கிறது, அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கிறது, நல்ல விதத்தில் ஒரு முன்னேற்றம் இருக்கிறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். அதனால் ரிஷபராசி சிறப்பான ஒரு யோகத்தையும் ஏற்றத்தையும் வளர்ச்சியையும் பொருளாதார மாற்றத்தை பெறுவாங்க. தொழிலில் நல்ல முன்னேற்றம், தொழில் கூட்டாளிகள், பங்காளிகள், உறவுகள், வாழ்க்கை துணை, பொருளாதாரம் மாற்றங்கள் மிகுதியாக இருக்கும். குலதெய்வ அருள் கிடைப்பது, காதலில் வெற்றி பெறுறது, காதல் திருமணம் நடக்கிறது, தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கிறது, தந்தையின் மூலமாக எல்லா விதமான சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ச தந்தை உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். யோகம் நிறைந்த ஒரு சரியான சந்தர்ப்பம் இது. இது ரிஷபராசிக்கு ஒரு பொற்காலம்னே சொல்லலாம். சரியான சந்தர்ப்பம் கிடைக்கின்ற வாய்ப்பை நழுவ விடாமல் சரிவர பயன்படுத்தி சரியான முன்னேற்றத்தை அடைவதன் மூலம் வாழ்க்கையில் மிகப்பெரிய விருட்சமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த ஆண்டில் காத்துட்ருக்க ரிஷபராசிக்கு. அதனால் கவலை என்பது நிச்சயம் உங்களுக்கு தேவையே இல்லை. நீங்கள் எவ்வளோ கஷ்டத்தில், எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ துன்பங்கள் எல்லாமே நிவர்த்தி ஆகுங்க. எல்லா விதத்திலும் நிச்சயம் நீங்கும். பல வருடங்களாக திருமண தடை நிச்சயமாக இந்த ஆண்டு நல்ல சுபகாரியம், நல்லது ஒரு வரன் அமையும் கட்டாயமாக. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த ஆண்டில் நீங்கள் திருமணத்துக்கு முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு திருமணம் கைகூடும். திருமணத்தில் வெற்றி பெறுவீங்க. நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. அதன் மூலம் யோகம் உண்டு. அவர்கள் வந்ததுக்கப்புறம் இன்னும் உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான மாற்றங்கள், யோகங்கள், ஏற்றங்கள், பலவிதமான வளர்ச்சி, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் மிகுதியாக இருக்கும். அதனால் ரிஷப ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மாணவ மாணவிகளுக்கு படிப்பு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும், நல்லாயிருக்கும். வாக்கு சாதுரியம், கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது, புத்திசாலித்தனமாக செயல்படுறது, குடும்பம் அமைவது, குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, பொருளாதார மாற்றங்களை அனுபவிக்கிறது, காதலில் வெற்றி பெறுவது, அதே மாதிரி பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் அவ்வளவு சிறப்பாக இருக்கும். ஒரு விதத்தில் குலதெய்வ அருள் முழுமையாக கிடைக்கும். பூர்வீக புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். உங்களுடைய வளர்ச்சி அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணை நிற்கும். தொழில் கூட்டாளிகள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இந்த உலகத்தின் தொடர்பு, இந்த சமுதாயத்தின் தொடர்பு உங்களுக்கு பலம் பொருந்தியதாக இருக்கும். இதுவரையிலும் நீங்கள் அதீத ஏமாற்றம் ஏமாற்றங்களை சந்திச்சிங்க. இனி எல்லாமே நல்ல விஷயம், எல்லாமே உங்களுக்கு உதவி செய்வாங்க, எல்லாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. நல்ல விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைவாக சரியாக தரமாக பெற இயலும் என்பது நிச்சயமாக நிதர்சனமான உண்மையும் கூட. அதனால் மனதளவில் கவலை என்பது துளி கூட தேவையில்லை. ரிஷபராசி நிச்சயம் வாழ்வியலில் வெற்றி பெறும் சரியான சந்தர்ப்பம் இதுதான். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும், யோகம் நிறைந்ததாக இருக்கும். ஏற்றமும் பொருளாதார மாற்றமும் மன மகிழ்வும் மன மன நிறைவும்னு பல விதத்தில் பல மடங்கு யோகம் ஏற்றம் தரக்கூடியதாக சரியானதாக சிறப்பானதாக இருக்கும். எதை பற்றியும் நீங்கள் கவலை மனதில் கொள்ள தேவையில்லை. சரிங்களா? உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆண்டு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தமிழ் புத்தாண்டாக இருக்கும். நிச்சயமாக ரிஷபராசிக்கு பொருளாதார மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த கிரக நிலை இருக்கிறது உங்களுக்கு தொழில் வியாபாரத்திலும் நல்ல உயர்ந்த ஒரு இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அதன் மூலம் நீங்கள் செல்வாக்கு மிக்க ஒரு நபராக இருக்கிறது, மதிப்பு மிக்க மக ஒரு நபராக இருக்கிறது, மரியாதை, மதிப்பு, கௌரவம், இந்த மாதிரி பலவிதமான யோகங்களை, பொறுப்புகளை, கௌரவங்களை, ஆளுமையை ஆளக்கூடிய அந்த தன்மை நிச்சயமாக ரிஷபராசிக்கு உண்டு. எதையும் எதிர்கொண்டு அதில் வெற்றி பெறக்கூடிய பலம் பொருந்திய இந்த காலகட்டம் நீங்கள் மனதில் எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். எல்லாமே உங்களுக்கு சாதகமாக சரியானதாக நடக்கும். நிச்சயமாக உங்களுடைய பலத்தை வெளிப்படுத்தி அதன் மூலம் வெற்றிகரமாக செயல்படுவீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.